கிட்டத்தட்ட 2 கடிதங்கள் கொடுக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு காலையிலையும் மூன்றாவது கடிதமாக போலீசார் அவர்கள் வந்து அவர்கள் எங்க இடம் உகந்ததா இருக்குதோ அந்த இடத்தையே குறிப்பிட்டால் கூட அங்கேயே நாங்கள் எங்களுடைய தலைவரின் பயணத்தை அது அந்த அந்த வழியிலாக மேற்கொள்கிறோம் என்று கடைசியாக இன்று காலை கடிதம் கொடுத்திருக்கிறோம். இது போக டிசம்பர் கடைசி வரை, டிசம்பர் 20ஆம் தேதி வரை எங்களுடைய முழு சுற்றுப்பயண விவரம், அதாவது எங்களுடைய தலைவரின் மொத்த சுற்றுப்பயண விவரத்தையும் இன்று டிஜிபி அலுவலகத்தில் ஏடிஜி அவர்கள் எலண்டோ அவர்களை சந்திச்சு அவர்கிட்ட வந்து மொத்த பயண விவரத்தையும் கொடுத்திருக்கிறோம். ஏன்னால் இதே மாதிரியான ஒரு விஷயம் அனைத்து ஊர்களிலும் அனைத்து இடத்துலையும் எங்களுக்கு நடக்கக்கூடாது. இன்னொன்னு, ஒரு தலைவர், ஒரு கட்சியின் தலைவர், இன்னைக்கு மக்கள் அபிமானத்தை பெற்ற தலைவர் எங்களுடைய அண்ணன் vijay அவர்களின் புரோகிராம் மட்டும்தான் எல்லா இடத்திலும் தடை செய்யப்படுகிறது. எங்களுடைய கட்சி நிர்வாகிகளுடைய புரோகிராம் எல்லா இடத்திலும் அவர்களுடைய நிகழ்ச்சிகள் எதற்கும் அனுமதி கிடைப்பதில்லை. எங்களுடைய தலைவர் நீங்க பார்த்திருப்பீங்க, ஆர்ப்பாட்டத்திற்கும் நாங்கள் நீதிமன்றம் சென்றுதான் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி பெற்றோம். மாநாட்டிற்கும் தெரியும் எவ்வளவு தடைகளை தாண்டி கிட்டத்தட்ட 20 நாட்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணி தான் நாங்கள் வந்து அனுமதி பெற்றோம். அதே போல சுற்றுப்பயணம், நீங்க எல்லா தலைவர்களும் சுற்றுப்பயணம் மேற்கொள்றாங்க, எல்லா கட்சியினரும் மேற்கொள்றாங்க, எல்லாருக்கும் கிடைக்கும் அனுமதி எங்களுக்கு கிடைப்பதாக இல்லை. ஸோ அதனாலதான் இன்னைக்கு மொத்த விவரத்தையும், அதாவது மொத்த பயண திட்டங்களையும் இன்றைக்கு வந்து டிஜிபி அலுவலகத்தில் கொடுத்திருக்கிறோம். அது போக அந்தந்த மாவட்டங்களிலும் எஸ்பி கிட்ட தனியா வந்து நாங்கள் கொடுப்போம், ரெப்ரசன்டேஷன் கொடுப்போம். மொத்த ப்ரோக்ராம் பிளானையும் கொடுத்துருக்கோம். இதற்கப்புறம் கண்டிப்பாக மக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது இன்று கட்சி ஆரம்பித்து மக்களுக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்று தன்னுடைய அனைத்தையும், தன்னுடைய இன்னைக்கு ஒரு கேரியரின் உச்சத்தை விட்டு வரும் எங்களுடைய தலைவருக்கு இது போன்ற இடைஞ்சல்கள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்கு. இதை அனைத்தையும் மீறி மக்களுடைய ஆதரவு, பேராதரவு இருக்கு. அந்த பேராதரவோட நாங்கள் அனைத்தையும் தவிடுபடியாக்கி இந்த தேர்தல் வரை மக்கள் சந்திப்பை எந்த தடையும் இல்லாமல் நடத்துவோம்.
சார், திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுதா சார்?
யாரை பார்த்து புகார்
திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுதா? என்ன காரணம் சார்?
இல்ல, திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது. ஏன்னா பிரதமருக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, கடந்த ஆண்டு தேர்தலின் போது பிரதமருக்கு 7-8 இடத்தில் இது ரோடு ரேலி நடத்தினாங்க. அதே போல மத்திய ஒன்றிய உள்துறை அமைச்சருக்கும் roadshow நடத்தினாங்க. ஸோ சென்னையில அதுவும் பிரதான இடம், அதாவது டி நகர்ல பாண்டி பஜார் ஏரியிலேயே பிரதமருக்கு கிட்டத்தட்ட 3 மணி நேரம் 4 மணி நேரம் போக்குவரத்தை நிறுத்தி காவல்துறை அனுமதி அளித்தது. ஏன்னா காவல்துறைக்கு அந்த ஃப்ரீடம், அந்த இது இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவரால் செய்ய முடியும், எந்த இடத்துலையும் செய்ய முடியும். எங்களுக்கு மட்டும்தான் திட்டமிட்டு அனுமதி மறுக்கப்படுகிறது, மற்ற அனைவருக்கும் அனுமதி கொடுக்கப்படுகிறது. எங்களுக்கு மறுக்கப்படுகிறது, விவசாயிகள் போராட்டத்துக்கு மறுக்கப்படுகிறது, வாழ்வாதாரத்துக்கு போராடும் தூய்மை பணியாளருக்கு மறுக்கப்படுது, மக்கள் அபிமானத்தை பெற்ற தலைவர் எங்கள் அண்ணன் vijay அவர்களுக்கு மட்டும்தான் மறுக்கப்படுகிறது, வேற யாருக்கும் மறுக்கப்படவில்லை. இது வந்து கண்டிப்பாக எங்களுடைய போராட்டம் எந்த இதனால நாங்கள் கண்டிப்பா இந்த 13ஆம் தேதி மக்களுடைய சந்திப்பு, எங்களுடைய தலைவரின் சந்திப்பு எந்த காலத்திலும் நாங்கள் தவிர்ப்பதாக இல்லை. அது கண்டிப்பாக நடைபெறும்.
நீதிமன்றத்தை நாடி இருக்காங்களா?
இல்ல, நாங்க கண்டிப்பா, ஏன்னா ஒரு தலைவர் மக்களை போய் சந்திக்கிறதுல எந்த தப்பும் கிடையாது. அது அடிப்படை உரிமை. 13ஆம் தேதி திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் மக்கள் சந்திப்பு கண்டிப்பாக நடைபெறும்.
யாரை பார்த்து புகார் கொடுத்திருக்கீங்க?
நீதிமன்றத்தை
என்ன சொன்னாங்க சார்?
நாங்கள் கண்டிப்பாக பொதுவாக எல்லாருக்கும் சேர்த்து மொத்த அனைத்து திட்டங்களையும் சேர்த்து நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம். ஆனால் 13ஆம் தேதி கண்டிப்பாக திட்டமிட்டபடி எங்களுடைய தலைவரின் சுற்றுப்பயணம் கண்டிப்பாக நடைபெறும்.
ஏடிஜிபியை பார்த்து கொடுப்பீங்களா?
ஏடிஜிபி எல்லண்டோ பார்த்து நாங்கள் டிஜிபி இப்போ வெளியில வேற ஒரு ப்ரோக்ராம்ல இருக்கிறனால நாங்கள் வந்து ஏடிஜிபி எல்லண்டோ அவர்களிடம் கொடுத்துருக்கோம்.
டிஜி அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தீங்களா சார்? அதனால நீங்க ரிட்டனா அனுமதி கேக்குறீங்க சார், அவங்க ரிட்டனா கொடுக்குறாங்களா? ரிஜெக்ஷன்ஸ்க்கு ஏதாவது ரிட்டனா காரணம் சொல்றாங்களா?
இல்ல, நேற்று வரை எங்களுக்கு ரிட்டனார் வந்து ஒரு சில இடங்கள் நாங்கள் குறிப்பிட்ட இடங்கள், அதாவது அதெல்லாம் அனுமதிக்கப்பட்ட இடங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் வந்து ஒவ்வொரு ஊர்லயும் அனுமதிக்கப்பட்ட இடங்கள்னு காவல்துறை வைத்திருக்கிற இடங்களின் லிஸ்ட்ல வாங்கி தான் நாங்கள் ஒரு சில இடங்களை குறிப்பிட்டோம். அதற்கும் அனுமதி மறுக்கப்பட்டது. அதனால நாங்கள் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்கோம்னா, இன்னைக்கு காலையில 10 மணிக்கு எங்களுடைய நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் Trichy யில லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்கோம்னா, போலீஸே ஒரு இடத்தை தேர்வு செய்து கொடுத்தாலும் நாங்கள் அதில் நடத்தி கொள்ள தயார் அப்படின்னு சொல்றாங்க.
அவங்க என்ன காரணம் சொல்றாங்க?
அவங்க வந்து போக்குவரத்து நெரிசல், மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதின்னு சொல்றாங்க. மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள அது இல்லாத பகுதினா நாங்கள் பாலைவனத்துல தான் வச்சுக்க முடியும். இங்க ஊர்கள்ல வைக்க முடியாது.
சென்னையில வந்து சென்னையில சுகாதார ஊழியர்கள் வந்து இங்க ப்ரொடெஸ்ட் பண்ணும்போது அவர் வீட்டுக்கு, அதாவது
சென்னையில பிரதானமான இல்ல ஒரே நிமிஷம், சென்னையில பாண்டி பஜார்லயே பிரதமருக்கு ரோட் ஷோவுக்கு அனுமதித்த இந்த அரசு, பாண்டி பஜார்ல டி நகர்ல பிரதானமான பாண்டி பஜார்ல அனுமதித்த அரசு கிட்டத்தட்ட 8 மணி நேரம் போக்குவரத்து அனைத்தும் முடக்கப்பட்டது பாண்டி பஜார்ல. அதையே செய்ய முடிந்த அரசு. இப்போ நாங்கள் வந்து அதுவும் ஸ்கூல் நாள் அன்னைக்குலாம் லீவு, நாங்கள் சனிக்கிழமை தான் 13ஆம் தேதி திட்டமிட்டது. அன்னைக்கு ஸ்கூல் காலேஜஸ் லீவு நாள், அன்னைக்கு எந்த இடையூறும் இருக்காது. கண்டிப்பாக காவல்துறை இனத்தால் செய்ய முடியும். ஆனால் அவர்களுக்கு யாரிடமிருந்தோ வந்த அழுத்தத்தின் காரணமாக இப்படி நடந்தது.